சிம்பிளாக ஹெல்த்தியாக பனிவரகு தோசை பார்க்க போகிறோம். நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். கிட்டத்தட்ட நம்ம பனிவரகு மாவு அரைச்சி வச்சிட்டோம் அப்படின்னா 3 நாள் வரைக்குமே கெட்டு போகாது. நல்ல புரோட்டீன் அதிகமாக உள்ளது. நம்ம எப்போவுமே ரைஸே சாப்பிட்டுட்டு இருக்கிறதுக்கு இட்லி தோசைக்கு இது மாதிரி நீங்கள் புதுசாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு கிட்டத்தட்ட 1/2 கப் பனிவரகு எடுத்திருக்கோம். பனிவரகு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எல்லோ கலரில் இருக்கும். திணையை விட கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஸோ உங்களுக்கு பார்த்தா தெரியும். இது வந்து வெயிட் லாஸ்க்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இதுக்கப்புறமா நிலக்கடலை, அதுக்கப்புறம் சோளம் போட்டிருக்கோம், தட்டைப்பயிறு, மசூர் தால், உளுந்து, அதுக்கப்புறமா பாசிப்பருப்பு, எல்லோ பாசிப்பருப்பு, கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, கருப்பு உளுந்து போட்டிருக்கோம். இதுக்கப்புறமா கொள்ளு, இதுக்கப்புறம் ஜவ்வரிசி. ஸோ இதெல்லாம் போட்டுட்டு இட்லி அரிசி நம்ம 1 கப் போடலாம். போட்டுட்டு இதை நல்லா வாஷ் பண்ணிக்கணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட பருப்புகள் சேர்ந்துருக்கு. ஸோ அதனால் உங்களுக்கு இதை சாப்பிட்டா மார்னிங் சாப்பிட்டீங்க அப்படின்னா லஞ்ச் வரைக்குமே பசிக்காது. ஒரு நல்ல இன்ஸ்டண்ட்டான எனர்ஜியை கொடுக்கும். இதுக்கு ஆயில் எல்லாம் எதுவுமே வந்து நம்ம யூஸ் பண்ணலை. வெயிட் லாஸ் அப்படின்னு போகிறவங்க டெஃபினட்டாக இதை வந்து செஞ்சு சாப்பிட்லாம். இது தோசை மட்டும் இல்லாமல் பணியாரம், ஊத்தாப்பம் எது வேணாலும் நீங்கள் செய்யலாம். ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இதை நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி ஊற்றிடுங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு கிட்டத்தட்ட ஒரு 8 மணி நேரம் நம்ம ஊற வச்சிடலாம். 8 மணி நேரம் எதுக்காக அப்படின்னா நம்ம சோளம் போட்டிருக்கிறதுனால நமக்கு சோளமெல்லாம் ஊறணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 14 வகையான பொருட்கள் போட்டிருக்கோம். ஸோ ஊறினதுக்கு அப்புறமாவும் திரும்ப 2 தடவை நம்ம வாஷ் பண்ணிடணும். அதான் வந்து ரொம்ப நல்லது. அந்த தண்ணியை யூஸ் பண்ணிடாதீங்க. அந்த தண்ணியை வடிகட்டி ஊற்றிடுங்க. செடிக்கு ஊற்றிடுங்க. செடி நல்லா வளரும். இப்போது நம்ம மிக்சிலேயோ இல்லை கிரைண்டர்லேயோ போட்டு நல்லா ஃபைனாக அரைச்சிக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஸோ உங்களுக்கு பார்த்தா தெரியும். இதுலேயே நீங்கள் இட்லியெல்லாம் கூட பண்ணலாம். கொஞ்சம் திக்காக வந்து கிரைண்டரில் போட்டு அரைச்சிட்டிங்கனாவோ இல்லை திக்காக மிக்சிலேயே அரைச்சிட்டிங்கன்னா நல்ல ஒரு இட்லி பணியாரமெல்லாம் பர்ஃபெக்டாக வரும். ஸோ இப்போது நான் தேவையான அளவு சால்ட்டு போடுறோம். சால்ட்டு போட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னா நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம மூடி கிட்டத்தட்ட ஒரு 4லேருந்து 5 மணி நேரம் அப்படியே விட்டுடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா புளிச்சிடும். புளிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு தோசை ஊற்றணும். இதுக்கு சட்னி வந்து பண்ண போகிறோம். கருவேப்பிலை, தேங்காய், இஞ்சி, பச்சை மிளகாய், பொட்டுக்கடலை, தேவையான அளவு உப்பு இதெல்லாம் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம்.
இது வந்து ஒரு பர்ஃபெக்டான காம்பினேஷன் சொல்லலாம் தோசைக்கு இல்லைன்னா அடைக்கு. இப்போ நல்லா அயன் தோசை தவாவை ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தண்ணி தெளிச்சிடுங்க. அதுக்கப்புறம் டிஷ்யூ பேப்பரில் அதை தேய்ச்சி எடுத்துக்கலாம், அதாவது தொடச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாவு பார்க்கலாம், நல்லா வந்து புளிச்சு வந்துருச்சு. ஸோ உங்களுக்கு பார்த்தா தெரியும். இதில் தேவைப்பட்டால் நீங்கள் தண்ணி கூட ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தோசை மாவுக்கு கொஞ்சம் தண்ணி தேவைப்படும். இப்போது நம்ம கொஞ்சம் மட்டும் எண்ணெய் ஊற்றிட்டு டிஷ்யூ பேப்பரில் நல்லா தேய்ச்சி விட்டுடலாம். இது வந்து நான்ஸ்டிக் மாதிரி ரியாக்ட் ஆகும். இப்போது தேவையான அளவு மாவு ஊற்றிக்குங்க. ஈவனாக இம்மீடியட்டாக ஸ்ப்ரெட் பண்ணிடணும். இல்லை அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா ஒரு இடத்துல மட்டும் அப்படியே வந்து குக் ஆகிடும். இது வந்து நம்ம தேய்க்கும்போது ஊற்றி நம்ம வந்து ஸ்ப்ரெட் பண்ணும்போது லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சா அது வந்து சுருண்டு வந்துடும்னு சொல்லுவாங்க. சரியாக நீங்கள் வந்து ஷேப் வராது. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். 1 டீஸ்பூன் எண்ணெய்க்கு ரொம்ப குறைவாக தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஈவனாக எல்லா இடத்துலையும் படுற மாதிரி பண்ணிவிட்டு நம்ம மூடி வச்சு பண்ணலாம், மூடாமையும் வச்சு பண்ணலாம். மூடி வச்சுட்டிங்க அப்படின்னா சீக்கிரமாக ரெடி ஆகிடும், நல்லா மொறு மொறுன்னு. இதுக்கப்புறம் நம்ம இதை திருப்பி போடணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா நல்லா வெந்துடுச்சு. இதுலேயே வந்து வெங்காயம் போடலாம். அதுக்கப்புறம் இது மேலே இட்லி பொடி வந்து தூவலாம். அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் உருளைக்கிழங்கு மசாலா பண்ணி சிவப்பு மிளகாய் சட்னி பண்ணிவிட்டு இது மேலே நல்லா வந்து தேய்ச்சி விட்டுட்டு உருளைக்கிழங்கு ஸ்டஃபிங், பன்னீர் ஸ்டஃபிங் எது வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். வச்சுட்டு அப்படியே மூடி சர்வ் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இதுலேயே நீங்கள் கோன் தோசையும் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் வெஜிடபிள் பிடிக்காத குழந்தைகளுக்கு நல்லா துருவன கேரட்டு, வெங்காயம் இதெல்லாம் இதே மாவில் போட்டு கொஞ்சம் மஞ்சள்தூள் போட்டுட்டு தாளித்து நீங்கள் அப்படி கூட பண்ணலாம். ஸோ நல்லா பெருசாக வரும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போது ரொம்ப பெருசாக தெரியாது. ஆனால் நான் வச்சுருக்க தோசைக்கல் ரொம்ப பெரிய ஒரு அயன் தோசைக்கல் அப்படிங்கிறதுனால நல்ல ஈவனாக பெருசாக வரும். ஸோ நமக்கு பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. உங்கள்கிட்ட எதுவும் இல்லை சைட் டிஷ் அப்படின்னா கூட நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா தயிரும் இட்லி பொடியும் வச்சுக்கலாம். இப்போது இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம எடுக்காமையே தோசை அப்படியே மேலே எழுந்து விட ஆரம்பிக்கும். ஏன்னா அந்தளவுக்கு கிறிஸ்பியாக இருக்கும். உங்களுக்கு பார்த்தா தெரியும். இது வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு அவ்வளோ சூப்பராக பிடிக்கும். ஸோ இதை வந்து செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen ஐ ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே 1900 ரெசிபிஸ் இருக்குது கிட்டத்தட்ட.
12 இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம் 2012லேருந்து. அது மட்டும் இல்லாமல் சவுத் indian food ஸ்டார்ட்ங்கிற வெப்சைட்டை கிட்டத்தட்ட 14 இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். 8000 recipes, step by step photos இருக்கும். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி நீங்கள் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் என்னென்ன போட்டு பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணலாம். இதில் எக்ஸ்ட்ரா ஏதாவது ஃப்ளேவர் ஆட் பண்ணால் நல்லாயிருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதையும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.